அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தளவாய் ராஜா. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் செய்நன்றி அறிதல். குறள் எண் நூற்றி ரெண்டு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. விளக்கம்: தேவையான காலத்தில் செய்த உதவி சிறியது என்றாலும் அதன் பெருமை இந்த உலகத்தை விட மிகப் பெரியதாகும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கௌதம் ராஜா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சேரன் மகாதேவி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். தினம் ஒரு தகவல். An iguana can stay under water 28 minutes. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வமணிகண்டன். வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்கா பண்புகள். நான் தினமும் கைகளை சோப்பினால் கழுவிடுவேன். மூடி வைக்கப்பட்ட சத்தான உணவையே சாப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.